ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 29.03.2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. மாலை 6:21 பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் விஷாகம். மாலை 6:41 பின்பு அனுஷம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 2, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது சுக்கிர பகவானும் ராசி அதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால வரவு என்ற வகையில் வகை வகையாக வரவுகள் கிடைக்கும். அதே மாதிரி உறவுகள் வகையில் ஒற்றுமை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். அரசாங்க வகையில் நட்புகள் அப்படிங்கிறத விட ஆதாயம் கிடைக்கக்கூடிய அனுகூலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மலிவான விஷயங்களில் தெளிவாக விலகி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க அழகுமலை ஆண்டவரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சுகமான வாழ்வு அமையக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் சுமையான வாழ்வு அப்படிங்கிற நிலையிலிருந்து விலகி சுகமான வாழ்வு பெருகக்கூடிய நல்லதொரு சூழல் இன்றைய நாளில் அமைது. பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் தோல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் தொகை தொகையாக லாபம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொள்ளு சாதமும் குல்கந்தும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பிதுர் தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பந்தங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது சொந்தம் அப்படிங்கிறது, சகோதரர் அப்படிங்கிறது நம்ம பிறக்கும் போதே நிச்சயிக்கப்பட்ட விதியாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் பந்தம் அப்படிங்கிறது நீங்கள் வளர்ந்து பெருசாகி உங்களுக்குன்னு கிடைக்கும் இல்லையா? அதாவது புதிதாக திருமணம் செய்யும் பொழுது அந்த திருமண உறவுகளில் கிடைக்கக்கூடிய அந்த சொந்தத்துக்கு மேலாக புதிய பந்தம் கிடைக்கும். அதே மாதிரி நட்பு வகையில் உண்மையான நட்புகள் கூட பந்தமாக மாறும். அந்த மாதிரி சொந்தங்களுக்கு மேலாக பந்தங்கள் பெருகக்கூடிய அந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய படிப்படியான உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்ன பறவைகளுக்கு ஆகாரம் கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய நல்ல நாள். 6ஆம் இடத்ததிபதியும் 8ஆம் இடத்ததிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய அனுமதியே இல்லாமல் அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிறத விட எதிர்பாராத எதிர்மறையான வாய்ப்புகளும் ஏற்றமான ஒரு வரவுகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்தி இசையில் பாடல் கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வைத்தீஸ்வர முருகப்பெருமான வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நிதானமும் நிம்மதியும் வாழ்க்கைக்கு தேவையான நிதி என்ற லாபங்களும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். கடந்த காலங்களில் அரசியலில் பதவி இழந்தவர்களுக்கு மீண்டும் பதவி கிடைக்கக்கூடிய அல்லது பக்குவமான உதவி கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் வருஷத் வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீவாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு வரவேற்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வரவு கிடைக்கக்கூடிய, வரவேற்பு கிடைக்கக்கூடிய, உங்களுக்குன்னு ஒரு தனி கௌரவம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த காலங்களில் இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய, நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய சூழல் நன்றாகவே அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வ சன்னதிகளுக்கு தென்னங்கன்று தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கடல் கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வளமும் நலமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். உடல் ரீதியான வகையில் நல்லதொரு நலம் கிடைக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் நல்லதொரு வளம் கிடைக்கக்கூடிய, இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய, அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு ஆலோசனையாக இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறியவர் முதல் பெரியவர் வரை ஆமாம் போடக்கூடிய சந்தோஷமான செய்தி இன்றைய நாளில் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பள்ளியின் சயனம் கேட்டால் நமஸ்காரம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வேளவ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய, இல்லத்தில் வளர்ச்சிகள் மிகுதியாகக்கூடிய, புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய, கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகமாகக்கூடிய, கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு வெகுமானம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாரியம்மன் கோயில் மணிச்சத்தம் கேட்டால் மனசுக்குள்ள நமஸ்காரம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கஜமுக கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அநேகம் பேர்கிட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடிய, அதிகபட்ச நன்மைகள் கிடைக்கக்கூடிய, தச்சு தொழில் மற்றும் அச்சு தொழிலில் உள்ளவர்களுக்கு அனைவரும் மெச்சும்படியான ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய பரபரப்பான செயல்பாடுகள் மூலமாக பண வரவை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். துணிவான செயல்பாடுகள் மூலமாக துன்பங்களை விரட்டியடிக்கக்கூடிய சூழல்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேப்ப மரத்தடியில் விளக்கேற்றி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கன்னி மூல கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது பொறுப்பான பதவி கிடைக்கக்கூடிய, சிறப்பான பதவிகள் கிடைக்கக்கூடிய, மறுப்பே இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய, பொதுவாக ஏஜென்சி துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குழந்தை உருவ பொம்மைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ வரலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கல்வி அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்கிட்டு இருந்தால் கூட அதற்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்காம தேவையில்லாமல் கவலைப்பட்ட உங்களுடைய உள்ளத்தில் சலனப்பட்ட உங்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு சில உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். கடந்த காலங்களில் யாராருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் வச்சீங்களோ அவங்க உங்களுக்கு வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு உயர்தர பதவி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாதுரியமான செயல்பாடுகளை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க வைத்தீஸ்வர முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.